பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில அறிவித்திருந்த ILR மற்றும் சிட்டிசன்ஷிப்புக்கான காலம் அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தொடர்ந்து அது பிரித்தானிய வாழ் மக்களிடையில மிக பெருமளவில் பேசப்பட்டது. இதுல மிக முக்கியமாக இப்போ யூகேல ஸ்கில் ஒர்க்கர்ஸா இருக்கிறவங்களுடைய 5 வருஷங்கள் அப்படின்ற ரூட் 10 வருஷமாக்கப்பட போகிறது அப்படின்றதுக்கு எதிராக பெட்டிஷன்கள் பலதும் கையளிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கிற எம்பிக்களை தேடி அந்த எம்பிக்களுக்கு நேரடியாக மனுக்களை கையளித்த சம்பவங்களும் பிரித்தானியாவில் பதிவாகி இருந்தது. உங்களுடைய எம்பிக்களுக்கு இமெயில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எம்பிக்களுடைய இமெயில் முகவரிகளும் பரிமாறப்பட்டதையும் கடந்த காலங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பாக பிரித்தானிய அரசாங்கம் எப்படியான ஒரு அணுகுமுறையை காட்ட போறாங்க? ஏன்னா பெரும்பாலானவர்களுக்கு மிக குறுகிய காலத்துல விசா ரினியூவல் இருக்கு. இந்த விசா ரினியூவல் முடிஞ்சு ILRக்கு இன்னும் ஓரிரு வருடங்களை போகக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பதனால இந்த ஒரு கேள்வி வெகுவளவில் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இதற்கான சரியான பதிலை பிரித்தானிய அரசாங்கம் வழங்கவில்லை. குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இது சம்பந்தமாக ஹோம் செக்ரட்டரியிடம் கேள்வி எழுப்பிய போதும் அதற்கான சரியான பதிலை பிரித்தானிய அரசாங்கம் சொல்லல அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பிட்ட பெட்டிஷன் கொடுக்கப்பட்டு இந்த பெட்டிஷனுக்கான விடை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த பெட்டிஷன் தொடர்பாக பிரித்தானியாவினுடைய ஹோம் ஆபீஸ் முக்கியமான ஒரு அறிவித்தலை அனுப்பியிருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்கள், அந்த அறிவித்தல் என்ன சொல்கிறது, இல்ல 5 வருஷங்கள்ல இருந்து 10 வருஷங்களாக ILR அதிகரிக்கப்பட்டால் எப்படியான பாதிப்புகள் இருக்கும், இதற்கு மக்கள் இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பார்க்குறீங்க இல்லை யூகே சம்பந்தமான உலக சம்பந்தமான செய்திகள், சட்ட மாற்றங்கள், ஒவ்வொரு அப்டேட்ஸ் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல்ல பார்க்கக்கூடியவங்க கூடும்போது நம்மளுடைய கண்டென்ட்ஸ் உடைய குவாலிட்டியும் அதிகரிக்கும். மிக தெளிவான விஷயங்கள், செய்திகள், சட்ட மாற்றங்களை உடனுக்குடன் கொண்டு வர ஒரு சேனலாக எதிர்காலத்திலையும் இது இருக்கும் அப்படின்ற ஒரு உறுதியோட வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுவரை காலமும் 5 வருஷங்களாக இருக்கிற ILR 10 வருஷங்களாக மாற்றப்பட போகிறது அப்படின்றது தொடர்ச்சியாக ஒரு வதந்தியாக சொல்லப்பட்டு வந்த ஒரு விஷயம். இது கடந்த சில மாதங்களுக்கு முன்னால பிரித்தானிய அரசாங்கத்தால உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து பலரும் குழம்பி போயிருந்தாங்க. குறிப்பாக ஸ்கில் ஒர்க்கர்ஸா இருக்கிறவங்களுக்கு இனிமேல் 10 வருஷங்கள் இருக்கணும், அவங்களுடைய IHS பே பண்ண வேண்டியிருக்கும், புதிய COSகள் எடுக்கணும் அப்படின்ற பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் குழப்பத்தோட மக்கள் குழம்பி போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சட்ட அறிஞர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாலேயும் பிரித்தானியாவில் இப்படியான சட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்பட்ட போது ஏற்கனவே யூகேல இருக்கிறவங்களுக்கு அது செல்லுபடியாகாது, புதிதாக யூகேக்குள்ள வாரவங்களுக்கு தான் இந்த சட்டங்கள் செல்லுபடியாகும் அப்படின்றதுனால யூகேல ஆல்ரெடி இருக்கிறவங்க பயப்பட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது.
பிரித்தானிய அரசாங்கத்திடம் இது குறித்து கேள்விகள் கேட்கப்பட்ட போது அவங்க அதற்கு சரியான ஒரு பதில் சொல்ல, ஏற்கனவே யூகேல இருக்கிறவங்க பாதுகாக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லப்படவில்லை. அதற்கும் மேலதிகமாக இந்த ஸ்பௌஸ் விசாக்கள், பார்ட்னர்ஸ் விசாக்கள்ல இருப்பவர்களுக்கு காப்பாற்றப்படுவார்கள், இவங்களுக்கான 5 வருஷ இந்த ILR பாத் இருக்கும் அப்படின்றத தெளிவாக பிரித்தானிய அரசாங்கம் சொல்லியிருந்ததால ஸ்கில் ஒர்க்கர்ஸாக ஆல்ரெடி யூகேல இருக்கிறவங்களுக்கு எப்படியானதாக இருக்கும் என்கிற ஒரு யூகம் மக்கள் மத்தியில மிக பிரதானமான பயத்தை உண்டு பண்ணியிருந்தது. இப்போ யூகே பொறுத்தவரையில யூகேல இருக்கிற ஜாப் மார்க்கெட் மிகவும் ஒரு சரிந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது. அண்மையில கூட ஒரு பதிவின் போது அந்த பதிவுல சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு இந்திய நண்பர் 5 வருஷங்கள்ல இருந்து 10 வருஷங்களாக இந்த ILR மாற்றப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு போஸ்ட்ல கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்ல அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, 10 இல்ல 40 வருஷமானாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு விசா தாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய கமெண்ட்டை அவர் பகிர்ந்திருந்தார். வெளியிலிருந்து பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும், எப்படியாவது விசா கிடைக்காதா, யூகேல வரமாட்டோமா, நிறைய சம்பாதிக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரியாக வெளிநாட்டு மக்கள், குறிப்பாக இந்தியா இலங்கையைச் சேர்ந்தவர்களுடைய ஒரு பார்வை இருக்கு. இந்தியா இலங்கையிலிருந்து நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நினைக்கிற விஷயங்கள் ரியாலிட்டியோட ஒத்து போகாது. ஏன்னா உங்களுக்கு சொல்லப்படுற நீங்க கன்வெர்ட் பண்ணி பார்க்குற சம்பளம் கிடையாது, உண்மையிலேயே ரியாலிட்டியா இருக்கிறது. நீங்க ரியாலிட்டியில இங்க வரும்போது உங்களுக்கு இத்தனை வருஷங்கள், கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு நீங்க ஒரு எம்ப்ளாயருக்கு டையா இருக்க போறீங்க. 10 வருஷங்கள் ஒரே நிறுவனத்துல நீங்க வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாப் ஸ்விட்ச் பண்ண வேண்டி வந்தாலும் கூட COS எடுத்து ஒரு ஜாபுக்கு மாறுறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக யூகேல இருக்கும். இப்போ யூகேல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய சவால் இதுதான். எவ்வளவு தூரம் அவங்க டேலண்டா இருந்தாலும், எவ்வளவு தூரம் அவங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் இருந்தாலும் கூட அவங்களால ஸ்கில் ஒர்க்கர்ஸ் அப்படின்ற ரூட்ல ஜாப் ஸ்விட்ச் பண்ணும்போது COS தார அந்த ஸ்டேஜில் பலருக்கும் வேலைகள் இல்லாமல் போகிறது. நம்மளோட அடிக்கடி பேசக்கூடிய இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் கமெண்ட் மூலமாகவும் தொடர்பு கொள்ளக்கூடிய அல்லது நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல இருக்கிறவங்க கூட அதிகமாக கேட்கிற கேள்வி இதுதான், இந்த ஸ்பான்சர்ஷிப்போட ஒரு வேலை தேடுறது எப்படி அப்படின்றது. 2022ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டுல இருந்த அந்த நிலைமை இப்போது கிடையாது. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அவங்களுக்கு COSம் கொடுத்து அவங்களுக்கு விசாவும் பே பண்ணி அவங்களுக்கான IHSம் பே பண்ணி அவங்களுடைய குடும்பத்துக்கான விசாவும் கொடுத்த பல சந்தர்ப்பங்கள் யூகேல இருக்கு. அதே மக்களுக்கு அவர்களுக்கு இந்த விசா ரினியூவலுக்கு போகும்போது 3 வருஷத்துக்கு பிறகு இப்போ 2025 ரினியூவல் போகும்போது அவங்களுக்கான விசா கட்டணங்களையோ அவர்களுடைய குடும்பத்திற்கான விசா கட்டணங்களையோ கட்டுறதுக்கு அந்த நிறுவனங்கள் தயாராக இல்லை, சம்மதிக்கவில்லை அப்படின்ற பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ரினியூவல் அப்படின்னு போகும்போது நிறைய நிறுவனங்கள் ரினியூவல் பண்றதில்லை. ரினியூவல் பண்ணாம 3 வருஷத்துல இவங்க கைவிடப்படுறாங்க. இந்த 3 வருஷத்துல கைவிடப்படும் போது 5 வருஷங்கள் ILR அப்படின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் அடுத்த 2 வருஷங்களுக்கான ஒரு COS உடன் கூடிய வேலையை தேடி எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த மக்கள் தள்ளப்படுறாங்க. இது எப்படியான ஒரு மனநிலையை கொண்டு வருது, இது எப்படியான ஒரு சிக்கலை ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு, குறிப்பாக ஒரு வேலை செஞ்சு இந்த நாட்டுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொண்டு வருது அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த நிலைமையில நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பேர் வேலை தேடிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் ஜாப் ஸ்விட்ச் பண்ற ஒரு மூட்ல இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு பெரிய பேரியரா இந்த COS இருந்துட்டு இருக்கு.
5 வருஷங்கள்ல எப்படியாவது இதை தாண்டிடலாம், அதுக்கு பிறகு எந்தவித கண்ட்ரோலும் இல்லாம அல்லது எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த பாத்துல தங்களுடைய இளமை, பணம், குடும்பம் எல்லாத்தையுமே இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு அது எக்ஸ்டெண்ட் ஆகும்போது 10 வருஷம் ஆகும்போது மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதற்காகத்தான் இந்த மக்கள் எல்லாருமே இந்த 10 வருஷத்துக்கு எதிர்பார்க்காங்களுடைய 10 வருஷம் யூகேல இருக்கலாம் அப்படின்றத பத்தி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் வேலை செய்யக்கூடிய அளவுகள் லிமிடேஷன்ஸ்ல மிகப்பெரிய லிமிடேஷன்ஸ் இருக்கு. இது இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, இளமை எல்லாத்தையும் பாதிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிரித்தானிய அரசாங்கம், குறிப்பாக ஹோம் ஆபீஸ், இது சம்பந்தமாக இந்த பெட்டிஷன் சம்பந்தமாக ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார்கள். 1 லட்சத்திற்கும் அதிகமான பெட்டிஷன்கள் வழங்கப்பட்டால் அது பாராளுமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படும், பாராளுமன்றத்தில் அது தொடர்பாக ஆராயப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இந்த பெட்டிஷன் 1,45,000த்திற்கும் அதிகமான கையெழுத்துக்களை பெற்றதால இப்போ பிரித்தானியாவினுடைய ஹோம் ஆபீஸ் இது சம்பந்தமான ஒரு அறிவிப்பை அந்த பெட்டிஷன்ல சைன் பண்ண எல்லாருக்கும் அனுப்பியிருக்காங்க. இந்த அறிவிப்புகளை பொறுத்தவரையில தெளிவாக இவர்கள் 10 வருஷங்கள் இல்லை அல்லது யூகேல ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டம் செல்லுபடியாகாது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஆனா இவங்க குறிப்பிட்டு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2023 2024 ஆண்டு காலப்பகுதிகளில் 1,64,000 பேருக்கு ILR வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரம் 75% அதிகமானவர்களுக்கு இந்த பார்ட்னர் விசாக்கள் மூலமாக வழங்கப்பட்டிருக்கு. இதனால தான் பார்ட்னர் ஸ்பௌஸ் விசாக்களுக்கும் ஒரு சேலரி ரிக்குவயர்மெண்ட்டை அதிகரிக்கும் சட்டமும் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நேரம் ஏற்கனவே யூகேல இருக்கிறவங்களுக்கும் இந்த பாயிண்ட்ஸ் பேஸ் அடிப்படையிலான ஒரு ILR திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அந்த இமெயில் மூலமாக தெரியக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருவருடைய பங்களிப்பு, ஒவ்வொருவருடைய நிலைமை ஸ்டேட்டஸிற்கு அமைய அவர்களுடைய 10 வருஷத்துல இருந்து அதை குறைக்கலாம் அப்படின்ற மாதிரியாக அந்த இமெயில் ஒரு தகவலை சொல்கிறது. இதுல மிக முக்கியமாக பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் தொடர்ச்சியாக எப்போதுமே சொல்ற மாதிரி சிட்டிசன்ஷிப் அல்லது செட்டில்மெண்ட் என்பது உங்களுக்கு தரப்படுகின்ற ஒரு பிரிவிலேஜோ அன்றி அது ஒரு ரைட் கிடையாது. இது ஒரு சலுகை மாத்திரம்தான், இது உரிமை கிடையாது அப்படின்ற விஷயத்தை பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி சொல்லி வருகிறது. யூகேக்கு வாரது உங்களுடைய கனவுகளாக இருந்தா, யூகேல நீங்க படிக்கிறதா உங்களோட ட்ரீமா இருந்தா, இல்ல நீங்க வந்து வேலைக்காக யூகே தான் சூஸ் பண்றீங்க அப்படின்னா முக்கியமாக யோசிக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியில நீங்க இருக்கீங்க அப்படின்றத மனதில் நிறுத்திக்கோங்க. ரொம்பவே அதிகமாக யோசிங்க. ஏன்னா இப்படியான ஒரு சட்டம் மாற்றப்பட்டால் இனிமேல் வரப்போகிறவர்களுக்கு மாத்திரம்தான் மாற்றப்படுமாக இருந்தா கூட ஏற்கனவே இப்போ ஸ்டூடெண்டாக இருக்கிறவங்க, PSW இருக்கிறவங்களுக்கும் இது மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். 10 வருஷங்களாக விசா ஃபீஸ், IHS நீங்க பே பண்றீங்க, ஒரே ஸ்பான்சருக்கு கீழே பவுண்டா இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுடைய இளமை காலம் மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்வாதாரம், அன்றாட வாழ்க்கை கூட பாதிக்கப்படும் அப்படின்றத மனதில் நிறுத்தி உங்களுக்கு அதுக்கும் மேலால எக்ஸப்ஷனல் டேலண்ட் இருக்குமாக இருந்தால் உங்களுடைய கண்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுவீங்க, இல்லை உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிட்டிக்கான ஒரு கண்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதற்கும் எந்த தடைகளும் கிடையாது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தொடர்ச்சியான தகவல்கள், செய்திகளை வழங்குறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்றத வழமை போல சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.